இந்த பையன் ஸ்கூலுக்கு போகும்போது நீ எஸ்சி தானே, நீ கொப்பூர் தானே,
தாழ்த்தப்பட்ட ஜாதினா படிக்க கூடாதா?
பேக்கில் தூக்கி வெளியே வச்சாங்க. நீ அந்த
நாங்க ஒதுக்கப்பட்டவங்க, தாழ்த்தப்பட்டவங்கன்றதுனால இவங்களை மட்டும் ஃபெயில் பண்ணியிருக்கிறாங்க. டீச்சருங்களே வந்து நீ எஸ்சி ஜாதியா, நீ அந்த ஜாதியா, நீ இந்த ஜாதி, ஜாதியை பார்த்து எந்த ஸ்கூல்லையுமே சேர்க்க சொல்லல.
நல்ல மார்க் தான் சார் எடுத்து இந்த ஸ்கூலில் கரெக்டாக தான் போகும் சார். நான் ப்ரேயர் நடும்போது எதுவுமே சொல்லல, மார்க்கு ஃபெயில் அது மாதிரி எதுவுமே சொல்லல. நாங்கள் நைன்த்து படிக்கும்போது நைன்த்து போய் டென்த்து போகும்போது உட்காந்தோம். ஒரு 3 பேர் நல்லா உட்காந்துருந்தோம். நாங்கள் புக் வாங்கிட்டு வர போகும்போது நீங்கள் ஃபெயில் எங்கடா புக் வாங்க போகிறீங்க, நீங்கள் வந்து உள்ளே வாங்கடா, உங்கள் பேரண்ட்ஸ் நம்பர் சொல்லுங்கடா. ஃபோன் பண்ணாங்க. எங்கள் அம்மா வந்தாங்க. நீங்கள் ஐடிஐ போய் சேர்றதா இருந்தால் சேருங்க, ஹாஸ்டலில் சேர்றதா இருந்தால் சேருங்க, இல்லைனா நைன்த்து திருப்பி படிக்கிறதா இருந்தால் படிங்கோ. அது இந்த பையன் ஸ்கூலுக்கு போகும்போது நீ எஸ்சி தானே, நீ கொப்பூர் தானே அந்த மாதிரி சொன்னாங்க. அவன் தான் அவங்க அண்ணனை கொண்டு வந்து போயிட்டான். அடுத்தது பேக்கில் தூக்கி வெளியே வச்சாங்க. நீ அந்த இதெல்லாம் வாங்குற, நீ ஃபெயில் தானே, வீட்டுக்கு போடான்னு அது மாதிரி தான் சொல்லியிருந்தாங்க.
என்னோட பேர் மேகலா. நான் வந்து கொப்பூர்ல இருந்து வரேன். கொப்பூர் கிராமத்துல இருந்து வந்திருக்கேன். என்னுடைய பசங்க வந்து 9th பாஸ்ன்னு சொல்லிட்டு 10th போன பசங்களை 3 பீரியட் வச்சிருந்துட்டு 4வது பீரியட் புக்கு பேக்கெல்லாம் கொடுக்குற டைம் நீங்க எங்க ஸ்கூலுக்குள்ள போறீங்க, நீங்க ஃபெயிலு, வெளியில போங்கன்னு ஒரு இதுவை தன்மையா கூட சொல்லாம குழந்தைங்களோட பேக்கெல்லாம் தூக்கி வெளியில போட்டு போங்க அப்படின்னு சொல்லி அனுப்பிச்சிட்டு எனக்கு ஃபோன் அடிச்சாங்க. நான் குரோம்பேட்டில் வேலை செய்யும் போது எனக்கு ஃபோன் அடிச்சு இந்த மாதிரி உங்க பையன் ஃபெயில் ஆயிட்டான், 9th fail ஆயிட்டான், நீங்க வந்து டிசி வாங்கிட்டு போங்க, டிசி வாங்கி ஹாஸ்டல்ல சேருங்க, ஐடில சேருங்க அப்படின்னு சொல்லி எங்க கிட்ட சொல்றாங்க. அவங்க வந்து அவங்களே எங்க பசங்களோட லைஃப்ல முடிவு எடுக்கிறதுக்கு எந்த விதத்துலயுமே நாங்க எதுவுமே பேச முடியல சார். நாங்க வந்து பேசணும், நீங்க வந்து கெஞ்சி கேட்டாலும் காலில் விழுந்து கேட்டாலும் திருப்பி உங்க பசங்களை நாங்க இங்க சேர்த்துக்க மாட்டோம். எத்தனை, நான் உடனே டீச்சருக்கு எத்தனை பேர் இப்ப ஃபெயிலுன்னா 6 பேரு. நான் வந்து கேட்டோன்னா மறுநாள் பார்த்தா இந்த 3 பசங்க ஸ்கூலுக்கு போறாங்க. 9th pass ஆகி 10th போயிட்டாங்க. ஸோ இதனால என்னன்னா எங்களுடைய பசங்க நாங்க ஒதுக்கப்பட்டவங்க, தாழ்த்தப்பட்டவங்கன்றதுனால இவங்களை மட்டும் ஃபெயில் பண்ணியிருக்கிறாங்க. அதை நாங்க கேட்டதுக்கு சரியான ரெஸ்பான்ஸ் எதுவுமே கிடையாது. காரணம் இதுக்கு முழுக்க முழுக்க காரணம் புதுசா வந்த எச்எம் பண்ண வேலை. இவ்வளவு நாள் வந்து இந்த ஜாதி பிரச்சனை, மத பிரச்சனை எதுவுமே கிடையாது. டீச்சருங்க தான் பசங்களுக்குள்ள ஒற்றுமையை சொல்லி கொடுக்கணும். இந்த ஜாதி இல்ல, அந்த ஜாதி இல்ல, எல்லாமே ஒண்ணு அப்படின்ட்டு. டீச்சருங்களுக்குள்ளேயே இந்த மாதிரி பாகுபாடு வந்தா அப்ப குழந்தைங்க என்ன பண்ணுவாங்க, இவங்க மனசுல வந்து இப்பவே வந்து எல்லாமே ஒண்ணு அப்படின்ட்டு பதிவு பண்ணணும். அது பண்ணாம நீ வேற ஜாதி, நீ வேற ஜாதி அப்படின்னு சொன்னா இப்போதைக்குள்ள இருந்தே பசங்களுக்குள்ள நம்ம ஒரு வேற்றுமையை படிக்க வச்சு அவங்கள தேவையில்லாத வேலைங்களுக்கு தான் நம்ம தூண்டுறோம். படிப்புன்றது ரொம்ப முக்கியமானது. அதை பசங்களுக்கு கொடுக்குற டீச்சருங்களே வந்து நீ எஸ்சி ஜாதியா, நீ அந்த ஜாதியா, நீ இந்த ஜாதி, ஜாதியை பார்த்து எந்த ஸ்கூல்லையுமே சேர்க்க சொல்லல.
இப்போ ஆர்டர் போட்டிருக்கிறது வீட்டுல இருக்கிற எந்த குழந்தையா இருந்தாலும் படிக்கணும் அப்படின்றது தான் ஆர்டர். இவங்க வந்து என்னன்னா, இல்ல நீ அந்த ஜாதியா, தாழ்த்தப்பட்ட ஜாதினா படிக்க கூடாதா, தாழ்த்தப்பட்ட ஜாதிங்க எப்பயுமே படிக்க கூடாதுன்றதுக்கு எந்த ஒரு இதுலயுமே சொன்னது கிடையாது, நாங்க கேள்விப்பட்டதும் கிடையாது. அவங்க தான் மேல வரணும்ன்றது தான் எல்லாருடைய ஆசையும்.
ஸ்கூலில் போய் கேட்டதுக்கு உங்ககிட்ட
எங்களுக்கு ரெஸ்பான்ஸே இல்லை, ஒரு மரியாதையான பதிலும் இல்லை. டீச்சரோ ஒரு எஸ்எம்ஓ ஹெச்எம்ஓ வந்து மேடம் இதுல இந்த காரணத்தினால தான் நாங்கள் ஃபெயில் பண்ணோம், இந்த காரணத்தினால தான் ஃபெயில் பண்ணோம், நைன்த்து ஆல் பாஸ்ன்னு சொல்லி குழந்தைங்களை ஸ்கூலுக்குள்ள அனுப்பிச்சிட்டு அப்புறம் ஃபெயிலுன்னு பேக்கை தூக்கி வெளியில போட்டு வெளியில அனுப்பிச்சு விட்டா என்ன காரணம் இது? இதனால பசங்களுக்குள்ள மனசுல ஏதோ ஒன்று, வீட்டுக்கு போனா அம்மா அடிப்பாங்களோ அப்பா அடிப்பாங்களோ பயத்துல ஏதோ ஒன்று பண்ணிடுச்சுங்க. யார் பொறுப்பு? டீச்சர் பொறுப்பு ஏத்துப்பாங்களா இல்லை ஹெச்எம் பொறுப்பு ஏத்துப்பாங்களா? எல்லாருமே வந்து இன்னைக்கு இந்த நியூஸை பாக்குற டீச்சரோ இல்லை ஹெச்எம் என்ன சொல்லணும்னா, பசங்களுக்குள்ள இந்த ஜாதியை கொண்டு வரக்கூடாது. ஜாதி ரொம்ப பெரிய தப்பு. எல்லாருமே ஒண்ணு அப்படின்னு நினைச்சா மட்டும்தான் பசங்க பசங்களாவே வளருவாங்க. இல்லைன்னா அரசியல் தான்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள கீழ்கண்ட கேபிள் மற்றும் டிடிஹெச் நெட்வொர்க்குகளில் எம் நாடு செய்தி தொலைக்காட்சியை காணுங்கள்.
பாதகம் செய்பவரை கண்டால் நாம் பயம் கொள்ளலாகாது பாப்பா. மோதி மிதித்துவிடு பாப்பா, அவர் முகத்தில் உமிழ்ந்துவிடு பாப்பா. அண்மை செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள இணைந்திருங்கள் எம்நாடு தொலைக்காட்சியுடன்.